இந்த தபால் பெட்டியெல்லாம் எடுக்க போகிறாங்க, எல்லாத்தையும் கிளியர் பண்ண போகிறாங்க, இந்த மெத்தேடே இருக்க போகிறதில்ல, இனிமேல் தபால் பெட்டியில் தபால்கள் போட முடியாது அப்படின்னு நிறைய பேர் ஒவ்வொரு விதமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் தபால் துறையை சேர்ந்த ஒரு அதிகாரி என்ன சொன்னார்னா, அப்படி கிடையாது, எங்கெங்கெல்லாம் பராமரிப்பு இல்லாமல் பழைய தபால் பெட்டிகள் இருக்குதோ, யூஸ் பண்ணாமல் இருக்குதோ அதெல்லாம் தான் அகற்ற போகிறோம். மற்றபடி மக்கள் பயன்படுத்திட்டு இருக்கிற தபால் பெட்டியை தொடமாட்டோம், அதை புதுமைப்படுத்தி அப்படி தான் வச்சுருப்போம், பழைய பெட்டிகளை மட்டும் அகற்ற போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போது தபால் வழக்கம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. அதனால் பெட்டி யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. எல்லோரும் இமெயிலு, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு நிறைய போயிட்டு இருந்ததுனால தகவல் தொடர்புக்கு இருந்த அந்த தபாலுடைய புழக்கங்கள் கம்மியாயிருச்சு. ஒரு சில அரசு அலுவலக பணிகளுக்கு மட்டும் தபால்கள் போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த பெட்டிகளில் முறைகேடாக குப்பையை போட்டு வைக்கிறது, கல் போட்டு வைக்கிறது, காண்டம்லாம் போட்டு வைக்கிறாமங்களாங்க. அதெல்லாம் பார்த்து தபால் துறையை சேர்ந்தவங்க ரொம்ப வேதனைப்படுறாங்க. அதற்கு மாற்றாக தான் புதுமைப்படுத்தி பழசெல்லாம் எடுக்க போகிறாங்க. அவ்வளோதான்.